Hi friends, இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு அருமையான ஒரு தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். இது வெங்காயம் தக்காளியில் வதக்கி கஷ்டப்படாமல் ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக வெறும் அஞ்சே நிமிஷத்தில் இந்த சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தோசை சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் கலருக்காக மட்டும்தான், அதில் காரம் அவ்வளோவா இருக்காது. மிளகாய் சேர்த்துட்டு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இது கூடவே அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை இருக்கட்டும், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சட்னி தாளிக்க ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் லேசாக சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரியணும், இல்லைன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கிறது போல் இருக்கும். ஸோ கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த சட்னி சேர்க்கும் பொழுது வெளியிலலாம் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து சேர்த்துக்கோங்க. சட்னி சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க, வெளியிலலாம் தெறிக்கும், மேலெல்லாம் பட வாய்ப்பு இருக்குது. ஸோ சிம்மில் வச்சுட்டு கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு இப்படியே வேணும்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை லோ ஃப்ளேமில் குக் பண்ண போகிறேன். நல்லா வந்து குக் ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுறதுனால நல்லா இந்த சட்னியில் இருக்க தண்ணியெலாம் வற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். இந்த அளவு தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். சட்னியும் கொஞ்சம் கெட்டியாயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு இதில் வெல்லம் சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெறும் அஞ்சே நிமிஷத்தில் இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இட்லியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தோசை சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் வச்சு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசியில் நம்ம பஞ்சு போல் எப்படி இட்லி செய்கிறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.